ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் எவ்வாறு ஜபிக்க வேண்டும் என்று வழி சொல்லிக் கொடுக்கிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். கொண்டையும் மந்திரம் கூத்தன் எழுத்து அதாய் பண்டை உள்நாவில் பகையற விண்டபின் மன்றுள் நிறைந்த மணிவிளக்காயிடும் இன்றும் இதயத்தெழுந்து நமையன. கொண்ட இம்மந்திரம் கூத்தன் எழுத்து அதாய். இந்த ஏரொளி சக்கரத்தில் சொல்லப்படுகின்ற பிரணவமாகிய மந்திரத்தை அம்பலத்தில் ஆடும் கூத்தனாகிய சிவபெருமானின் பிரணவ மந்திரமாகும். எனவே அதன் எழுத்து சிவ என்பதை நாம் உணர வேண்டும். பண்டை உள்நாவில் பகையற விண்டபின். இந்த சிவனுடைய மந்திரத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டுமானால் உதடு அசையாது உள்நாக்கு பகுதிக்குள் மௌனமாக உயிர்களில் பண்டு தொட்டு தொடர்ந்து பற்றி வரும் ஆணவம் கன்மம் மாயை என்னும் பகைகளெல்லாம் நீங்க உச்சரிக்க வேண்டும். மன்றுள் நிறைந்த மணிவிளக்காயிடும். இங்கே மன்று என்று சொல்லப்படுவது பொன்னம்பலம். நம்முடைய மனமாகிய பொன்னம்பலத்துக்குள்ளே பொலியும் மணிவிளக்காக அது திகழ்ந்திடும். எவரொருவர் உதடு அசையாது உள்நாக்கு பகுதிகள் மௌனமாக நம்முடைய ஆணவம் கன்மம் மாயையெல்லாம் நீங்க ஜபிக்கிறார்களோ அவர்களுடைய மனம் மணிவிளக்காக திகழ்ந்திடும். இன்றும் இதயத்து எழுந்து நமையன. இவ்வாறு ஜபித்தால் நம்முள் தோன்றும் அந்த மணிவிளக்கானது சிவம் என்பதை நாம் உணர்ந்து நமக என அதனுடன் கூட்டி சிவாய நமக என தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கொண்டையும் மந்திரம் கூத்தன் எழுத்து அதாய் பண்டை உள்நாவில் பகையற விண்டபின் மன்றுள் நிறைந்த மணிவிளக்காயிடும் இன்றும் இதயத்து எழுந்து நமையன. இதுவரை கூறப்பட்ட மந்திரம் அம்பலத்தில் ஆடும் கூத்தனாகிய சிவப்பரம்பொருளின் பிரணவமாகும். சிவ என்ற எழுத்து என்பதை நாம் அறிந்து அதனை உதடு அசையாது உள்நாக்கு பகுதியில் மௌனமாக உயிர்களை தொடர்ந்து பற்றி வரும் ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மலங்களை எல்லாம் பகைகளை எல்லாம் நீங்க நாம் உச்சரித்துக் கொண்டே இருந்தால் மனம் பொன்னம்பலத்துள்ளே பொலியும் மணிவிளக்காக திகழ்ந்திடும். இப்படி திகழ்வது சிவம் என்பதை நாம் உணர்ந்து நமக என அதனுடன் சேர்த்து சிவாய நமக என தொடர்ந்து ஜெபிப்பாய் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.